100 பேர்ல 90 பேர் கறி திங்கிறான், 100 பேர்ல 95 பேர் பால் குடிக்கிறான், 100 பேர்ல 95 பேர் முட்டை திங்கிறான், 100 பேர்ல 95 பேர் கோழி திங்கிறான், 100 பேர் கறி கீரையும் பருப்பும் அரிசியும் சோறும் வெங்காயம் வெண்டைக்காய் எல்லாம் திங்கிறான். இதெல்லாம் எங்க விளையுது? எந்த விளையுது? ஆனா எல்லா பேரும் நல்லா இருக்கேன், நான் பிச்சை எடுக்கிறேனே ஏன்? எதனால? ஒரு குண்டூசியை தயாரிக்கிறவன் கூட அந்த குண்டூசிக்கான விலையை அவனே தீர்மானிக்கிறான். இந்த குண்டூசி 1 ரூபாய்ங்கிறான். ஆனா உலகத்துக்கு சோறு போடுற வேளாண் பெருங்குடி மக்கள் அவனை விளைவிக்கிற தக்காளிக்கோ அரிசிக்கோ பருப்புக்கோ வெண்டைக்காய்க்கோ வெள்ளரிக்காய்க்கோ சொரக்காய்க்கோ பூசணிக்காய்க்கோ பாவக்காய்க்கோ அதற்கான விலையை அவன் தீர்மானிக்க முடியாது. ஒரு வாழைத்தாரை விளைய வச்சு வெட்டும் போது அவன் 500 ரூபாய் செலவழிச்சிடறான் அந்த வாழைத்தாரை உருவாக்க. அவன் வெட்டி கொண்டு போனால் அந்த வாங்குற தரகர் அந்த சந்தையின் முதலாளி 300 ரூபாய்னா 300 ரூபாய்க்கு தான் கொடுக்கணும். அப்ப அந்த விலையை தீர்மானிப்பவன் வாங்குறவனா இருக்கான், உற்பத்தி செய்யறவனா இல்லை. அதனாலதான் விவசாயி தற்கொலை செய்யறான். அப்ப அதனால என்ன வழி? விவசாயம் செய்வது அரசு வேலை, கவர்மெண்ட் எம்ப்ளாயி. நீ உனக்கு மாசம் 20,000 சம்பளம், 30,000 சம்பளம், 50,000 சம்பளம், 5,000 சம்பளம், 8,000 சம்பளம் இரு. நீ நிலத்தை எங்கிட்ட கூட நானே விவசாயி, நானே வித்துக்கிறேன், நீ வேலையை பாரு. 10,000 ஏக்கர் 5,000 ஏக்கர்ல தக்காளியை விளைய வச்சு தக்காளியில செய்யற ஊறுகாய்க்கு ஒரு தொழிற்சாலை, தக்காளியில பழக்கூழ் செய்யறதுக்கு ஒரு தொழிற்சாலை, அங்க எல்லாருக்கும் வேலை செய்ய முடியாதா? நிலமும் வளமும் இருந்தால் போதாதா? தொழிற்சாலை என்ன வேலைன்னா என்ன? இங்கிலீஷ் பேசிக்கிட்டு அப்படி கோட் சூட் போட்டு அப்படி பூட்ஸ் போட்டு போறதாடா வேலை? வேட்டியை மடிச்சு கட்டிட்டு கோமணத்தை கட்டிட்டு ஏறு உழுவுற அரசாங்க வேலைன்னு மாத்திரனா இல்ல நீ பாடுறா. உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம், வீணே உண்டு கொழுப்போரை நிந்தனை செய்வோம் என்கிற புரட்சி மகாகவி பாரதி நமது பாட்ட. உழுதுண்டு வாழ்வாரை வாழ்வார், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்கிறான் நமது மறையோன், நமது வள்ளுவ பெருமகனார், நமது பாட்டன். உழவு தொழிலை வேளாண்மையை கைவிட்ட நாடெல்லாம் பிச்சை எடுக்குது. நீ எழுதி வச்சுக்க, இன்னும் 10 ஆண்டு 15 ஆண்டுகள உலக நாடுகள் நிலத்தையும் வளத்தையும் வைத்து வேளாண்மையை பாதுகாத்து வைத்திருந்தால் எல்லா நாடுகளும் சோத்துக்கு நம்ம காலில் விழுந்து மண்டியிடும். நீ எழுதி வச்சுக்க.